வணக்கம். நம்ம எல்லாருமே கடவுளின் மகிமை அப்படிங்கிற வார்த்தைய அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? அது ஒரு ஃபீலிங்கா, இல்ல ஒரு இடமா, இல்லனா வேற ஏதாவது ஒண்ணா? இந்த பிரம்மாண்டமான கான்செப்டை பத்தி சில பழங்கால நூல்கள் என்ன சொல்லுதுன்னு இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்மளோட இந்த ஆய்வை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வசனம் ஒரு சரியான தொடக்கமா இருக்கு. இதுல பாருங்க, மகிமைங்கிறது சும்மா இருக்கிற ஒரு குணம் இல்ல. சூரியன் உதிக்கிற மாதிரி அது ஒரு ஆக்டிவான பிரகாசமான சக்தியா உதிக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு வாக்குறுதி மாதிரியும் இருக்கு, அதே சமயம் நம்மள கூப்பிடுற மாதிரியும் இருக்கு.
சரி, அப்போ கடவுளோட மகிமைன்னா என்ன? இது ரொம்ப பெரிய கேள்வி. சில சமயம் புரிஞ்சுக்கவே கஷ்டமா இருக்கும். அத வரையறுக்க இந்த நூல்கள் நமக்கு எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நூல்கள் சொல்ற முத விஷயமே என்ன தெரியுமா? இந்த மகிமைங்கிறது எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்க ரகசியம்லாம் இல்லையா. இந்த முழு பிரபஞ்சமே அதை பத்தி சத்தமா சொல்லிக்கிட்டு இருக்கு. வானமும் சரி, ஆகாயமும் சரி, அதுக்கு சாட்சியா நின்னு கடவுளோட செயல்களை அறிவிக்குதுன்னு சொல்லுது.
இது வெறும் கண்ணுக்கு தெரியற விஷயம் மட்டும் இல்ல. இந்த நூல்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் மகிமைங்கிறது மகத்துவம், கனம், பலன், அழகம் மாதிரியான குணங்களோட ஒரு தொகுப்புன்னு சொல்லுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த நூல்கள் படி மகிமைனா என்ன? அது மகத்துவம், சக்தி, வெற்றி, மாட்சிமை, இது எல்லாத்தோட மொத்த உருவம்தான். கடவுளோட முழுமையான மேன்மைக்கு ஒரே வார்த்தை அதுதான்.
சரி, மகிமைனா என்னன்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்த கேள்வி, அது எங்க இருக்கு? ஒரு குறிப்பிட்ட கோயில்ல மட்டுமா, இல்ல வானத்துல மட்டுமா? இந்த நூல்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? பதில் ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க. அது ஒரே இடத்துல இல்லையாம். ஏசாயா, ஆபகூக் மாதிரியான புத்தகங்கள் இந்த முழு பூமியுமே அவரோட மகிமையால நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுது. அப்போ இது ஒரு இடத்துல அடங்குற விஷயம் இல்ல, பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு பிரசன்னம். ஆனா இந்த மகிமைய சும்மா பார்த்து ரசிச்சா மட்டும் போதுமா? இல்ல, இந்த நூல்கள் இன்னும் ஒரு படி மேல போய் நம்மள ஒரு சில விஷயங்களை செய்ய சொல்லுது. அத மத்தவங்களுக்கு அறிவிக்கணுமா, அத பத்தி தியானிக்கணுமா, கடைசியா அது கடவுளுக்கு மட்டுமே உரியதுன்னு சொல்லி அதை அவருக்கு செலுத்தணுமா? இது எல்லாத்தையும் கேட்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? இவ்ளோ பெரிய பிரம்மாண்டமான விஷயத்துல மனுஷங்களான நமக்கு என்ன பங்கு இருக்கு?
இந்த கேள்விதான் நம்மளை இந்த விளக்கத்தோட மையப்பகுதிக்கே கூட்டிட்டு வருது. மனுஷங்களுக்கும் இந்த மகிமைக்கும் என்ன தொடர்பு? ஒரு பக்கம் நாம எதுக்காக உருவாக்கப்பட்டோங்கிற நோக்கம், இன்னொரு பக்கம் நம்மளோட இப்போதைய நிலைமை. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்குன்னு இந்த நூல்கள் சொல்லுது.
பாருங்களேன், இந்த ரெண்டு வசனங்களும் எவ்ளோ பெரிய முரண்பாட்டை காட்டுதுன்னு. சங்கீத புத்தகம் சொல்லுது, மனுஷனுக்கு மகிமையாலும் கனத்தாலும் முடிசூட்டப்பட்டிருக்குன்னு கொண்டாடுது. ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் ரோமர் புத்தகம் ஒரு கசப்பான உண்மையை சுட்டி காட்டுது, எல்லாரும் பாவம் செஞ்சு தேவ மகிமையை இழந்துட்டாங்கன்னு. இந்த முரண்பாடு தான் இந்த கதையோட மையப்புள்ளி.
அப்போ இது ஏதோ சின்ன தப்பு இல்ல, இது ஒரு அடிப்படை பிரச்சனை. இந்த கதையோட அடுத்த பகுதி என்னன்னா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா? மகிமையை இழந்த மனுஷங்க திரும்பவும் அதை அடைய ஏதாவது வழி இருக்கா?
இதுக்கு ஒரு தீர்வா இந்த நூல்கள் மாற்றம்ங்கிற ஒரு கான்செப்டை முன்னாடி வைக்குது. இது சும்மா மகிமையை பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்ல, அதை பார்க்கறது மூலமா நாமே அந்த மகிமையோட சாயலா மாறுற ஒரு ப்ராசஸ்.
அப்போ இந்த மாற்றம் எப்படி நடக்குது? 2 கொரிந்தியர் புத்தகம் இதை அழகா ஒரு 4 ஸ்டெப்ல விளக்குது. ஸ்டெப் 1, பாக்குறது. எந்த தடையும் இல்லாம கடவுளோட மகிமைய நேருக்கு நேரா பாக்கறது தான் மொதப்படி. ஸ்டெப் 2, மாறுறது. அப்படி பாக்குறதுனால நாம சும்மா பார்வையாளரா இல்லாம அந்த சாயலாவே மாற ஆரம்பிக்கிறோம். ஸ்டெப் 3, முன்னேறது. இது ஒரே நாள்ல நடக்கிற மாற்றம் இல்ல, மகிமையோட ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு படிப்படியா முன்னேறி போறது. கடைசியா ஸ்டெப் 4, ஆதாரம். இந்த முழு ப்ராசஸுக்கும் தேவையான சக்தி கடவுளோட ஆவியிலிருந்து தான் வருது. இது பார்க்கறதுல ஆரம்பிச்சு மாறுறதுல முடியுது.
அந்த மாற்றத்தோட பிராக்டிக்கல் ஆக்ஷன் தான் மகிமைப்படுத்துதல். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருத்தரோட சிறப்பை நாம பிரதிபலிக்கிறது, அவருக்கு சேர வேண்டிய கனத்தையும் புகழையும் கொடுக்கிறது. நாம மாறும்போது நாம இதைத்தான் செய்ய ஆரம்பிக்கிறோம்.
இங்கதான் இந்த பெரிய தத்துவம் எல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்குள்ள வருது. இது நம்ம உடம்புல இருந்தே ஆரம்பிக்குது. உங்க சரீரத்துல தேவனை மகிமைப்படுத்துங்கன்னு ஒரு வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, நாம சாப்பிடுறது குடிக்கிறது மாதிரி ரொம்ப சாதாரணமான விஷயங்கள் உட்பட எல்லாத்தையுமே தேவனுடைய மகிமைக்காக செய்யுங்கன்னு நம்மள வழிநடத்துது. அப்போ இந்த முழு ஆய்வும் கடைசியா நம்மள ஒரு முக்கியமான தனிப்பட்ட கேள்விக்கு முன்னாடி வந்து நிறுத்துது. சாப்பிடுறது, குடிக்கிறது, வேலை செய்யறதுன்னு நம்மளோட அன்றாட வேலைகள் எல்லாத்தையும் தேவனுடைய மகிமைக்காக செய்யறதுன்னா உண்மையிலே என்ன அர்த்தம்? இது நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி இல்லையா?